ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரதிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிட விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம், என்ன மாதிரியான ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரப்போகுது. அதுதான் மார்ச்சுடைய பதிமூணாம் தேதி. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், கிழமை வந்து அன்னைக்கு வியாழக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு பௌர்ணமி என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான பௌர்ணமி அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாசி மாதத்தில் வருது. மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. ரொம்ப விசேஷமான ஒரு பௌர்ணமி என்று சொல்லலாம். மற்ற மாதங்கள்லையும் பௌர்ணமி வரும், ஆனால் மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஒரு தனி சிறப்பான பௌர்ணமி என்று சொல்லலாம். மாசி பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள், தாக்கங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் மாசி பௌர்ணமியில் என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமாக விருச்சக ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி பௌர்ணமி என்ன மாதிரியான பலனை கிடைக்க செய்யும், நீங்கள் என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இந்த பௌர்ணமி சாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி மாசி பௌர்ணமியுடைய சிறப்புகள் வந்து ஷேர் பண்ணுறேன். மாசி பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் நான் சொல்வதெல்லாம் செய்தீங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு அதிகம் நிறைந்ததாக இருக்கும். அதனால் மாசி பௌர்ணமி அன்னைக்கு எதை செய்வதால் நன்மைகள் அதிகம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. வாங்க, பௌர்ணமியில் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக விஷயத்தை ஃபஸ்ட்டு விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கு பார்க்கலாம். ஆக்சுவலி வானில் வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய நாள் தான் பௌர்ணமி. ஸோ மக நட்சத்திரத்தில் எல்லா மாதமும் வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் மிகவும் மகத்துவம் வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது. மாசி மகத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் இதனால் சிறப்பு. அதனால் இந்த பௌர்ணமி தினத்துடைய சிறப்புகள் பற்றி கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளணும். மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவக்கிரகங்களில் நிழல் கிரகங்களாக ஒன்றாக இருக்கக்கூடிய கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருள்பவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமை படைத்தவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்துல கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்துல சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி பௌர்ணமி. இந்த நாள் பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளாக மாசி மாத பௌர்ணமி சிறப்பானது பெறுகிறது. இந்த மாசி மகா பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களில் சிவன் மற்றும் விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கும் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள்லாம் நடைபெறும். இந்த தினத்துல மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்கள் விரதம் மேற்கொள்வது போன்று மாசி மாத பௌர்ணமி தினத்தன்னைக்கு நாம் விரதம் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் சத்யநாராயண பூஜை செய்வது மற்றும் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வது இதெல்லாம் அதிக நன்மைகள் உங்களுக்கு பெற்றுத்தரும். அப்புறம் மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லக்கூடியது உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த சமயம் வண்டுகள் மொத்தமாக பறக்கக்கூடிய காட்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுமானால் அது உங்களுடைய பல மனித பிறவிகளுடைய கர்மாக்கள் அந்த நொடி பொழுதே தொலைந்ததாக ஐதீகமாக சொல்லப்படுது. மேலும் இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் கல்வித்துறை, தாள்கள் தொழில்நுட்பத்துறை, வழக்கறிஞர் தொழில் போன்றவற்றில் ஈடுபடுறவங்களாக இருந்தீங்கன்னா மாசி பௌர்ணமியில கிரிவல வழிபாட்டிங்கன்னா அதிக பலன்கள் உங்களால் பெற முடியும் என்றெல்லாம் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் கணவனை பிரிந்து வாழ்பவர்கள், கணவருடைய அன்புக்கு இயங்கக்கூடிய மனைவிகள்லாம் மாசி பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வழிபாடு செய்தீங்கன்னா கணவனுடைய அன்பை பெற்று இணை பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறவங்க கூட மாசி பௌர்ணமியில கிரிவலம் சென்று சிவனை வழிபாடு செய்யறதன் மூலிமா கடன் பிரச்சனைகள் சுலபத்தில் தீரும். அதனால் தாராளமாக வந்து மாசி பௌர்ணமியில நான் சொன்ன இந்த வழிபாடுகள்லாம் நீங்கள் வந்து மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய அனைவருக்கும் நல்லது நடக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். இதுதான் இந்த பௌர்ணமியுடைய சிறப்பு வழிபாடுகள் செய்கிறது. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ விருச்சக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ விருச்சக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரம் இதுவாக இருந்ததுனாலும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ விருச்சக ராசிக்காரங்க விசாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி மற்றவர்களை அறிந்து அவர்களுக்கேற்ப நடந்து கொண்டு காரியம் சாதிக்கக்கூடிய திறமை உடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றியானது உங்களுக்கு உண்டாகும். அதனால் சாமர்த்தியமான பேச்சுங்கிறது உங்களுக்கு இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. எந்த ஒரு வேலையிலும் எதிர்பார்த்த ஆதாயமானது கிடைக்கும். ஸோ எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும் போது அந்த வேலையை டக்குன்னு முடிக்கிறது நல்லது. உங்களோடு பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகள் செய்வாங்க. அந்த மாதிரி உதவிகள் செய்கிறவங்கள நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் மூலம் புதிய வசதிகள் கிடைக்க பெறுவீங்க. வசதிகள் வேணும்னா நண்பர்கள் மூலிமா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான மந்த நிலை இந்த பௌர்ணமியிலிருந்து மாறும். புதிய ஆர்டர்கள் வருவதில் இருந்த தடைகள்லாம் வந்து உங்களுக்கு விலகும். அப்புறம் தேவையான பண வசதியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தேவையான பண வசதி கிடைக்கும்போது கண்டிப்பாக அந்த பண வசதியை நல்லா யூஸ் பண்ணிக்கணும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து முன்னேற்றம் காண்ற மாதிரி இருக்குது. புதிய பொறுப்புகளும் அதனால் வருமானமும் இருக்கும். அதனால் என்ஜாய் பண்ணுங்க என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. எதிர்ப்புகள் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறது அகலும். அதனால் உத்தியோகத்தில் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இனி கிடையாது. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது உங்கள் ராசிக்காரங்களுக்கு சுபகாரியமானது தடையே இல்லாமல் நடக்கும். பூமி மூலம் லாபம் கிடைக்கிறதெல்லாம் உங்களுக்கு அமையும். எல்லாத்துக்கும் மேலே சகோதரர்களால் நன்மையானது உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகள்லாம் செய்து தருவதற்கு உங்களுக்கு சூழ்நிலை அமையும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு உங்களுக்கு சூழ்நிலை அமையும். அப்புறம் ராசியதிபதி செவ்வாயுடைய சஞ்சாரம் எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மையும் மகிழ்ச்சியும் தரும். அதனால் அதை மெயினாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்த்தது போல இருக்கும். பொறுப்புகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கேற்ப செயல்படணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகுது. எதிலும் சாதகமான பலனானது உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் சொல்ல வாய்ப்புகள் நேரிடலாம். மன திருப்தியோடு செயலாற்றுவது நல்லது. புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றியானது கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு கூடும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க ஜாலியாக செயல்படுங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பாராட்டானது கிடைக்கும். மனக்கவலை ஏற்படும். உடல் சோர்வு உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே ஆன்மீக நாட்டமும் மனதைரியமும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். அப்புறம் கட்சியில் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டணும். அதுதான் உங்களுக்கும் உங்கள் கட்சிக்கும் நல்லது. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்கும். மனமகிழ்ச்சி உண்டாகும். சிறப்பாக செயல்படணும். இல்லைனா உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம் ஏற்படும்.
ஆக மொத்தம் மாணவர்கள் இந்த மாதிரி இந்த பௌர்ணமியிலேருந்து நடந்துக்கணும். இந்த பௌர்ணமியிலேருந்து விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை முழுமையாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த பலனை முழுமையாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.